அனைவருக்கும் வணக்கம். ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் உணவு பாதுகாப்பு துறையிலிருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றின முழு தகவல்களையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அப்டேட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரல் மாத பதினேழாம் தேதி கடைசி தேதி. ஸோ அதனால் விரைவில் வந்து விண்ணப்பிக்காதவங்க உடனடியாக விண்ணப்பிச்சிருங்க. இந்த போஸ்ட்டோட நேம் வந்து சீனியர் அனலிஸ்ட் அப்படின்ற போஸ்டிங். ஸோ ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி லாஸ்ட் டேட்டுங்க. ஸோ அதையும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த பதின் இந்த இருக்கக்கூடிய ஓவரால் போஸ்டிங்ஸ் வந்து பதினாலு போஸ்டிங்ஸ், பதினாலு போஸ்டிங் என்னென்ன கம்யூனிட்டிக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான இடம் அப்படின்னு சொல்லி ஜென்ரல் அப்படின்னும் போது எல்லோரும் ஜென்ரலாக வருவாங்க. பெண்களுக்கான இடத்துல பெண்கள் மட்டும்தான் வர முடியும். ஸோ அது வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா லாஸ்ட் டேட் என்ன, எப்போ இருந்து விண்ணப்பிக்கலாம், ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பற்றிய விவரங்களை கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தாறாயிரத்தி நூறுரூபாலேருந்து ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி எழுநூறுபா வரை சேலரி இருக்கும். சீனியர் அனலிஸ்ட் அப்படின்ற போஸ்டிங் ஒரு மிக அருமையான நல்ல போஸ்டிங். ஸோ அதனால் வாய்ப்பு உடனடியாக விண்ணப்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் பற்றின குவாலிஃபிகேஷனில் ஏஜ் லிமிட் பற்றி கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்த்துடலாம். நீங்கள் S C, S C A, S T, M B C, D N C இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த மாதிரி இந்த கேட்டகரியில் இந்த கம்யூனிட்டியில் இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுன்னு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா அறுபது வயது வரை வந்து நீங்கள் ஐம்பத்தொம்போது ஐம்பத்தொம்போது வரை ஆயிருக்கலாம் அப்படின்றது தான் அர்த்தம். அது வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் அதர்ஸில் இருந்தீங்க அப்படின்னாக்கா முப்பத்தி ரெண்டு வயது இருக்கணும் இந்த தேதி வரை. அதே மாதிரி டிஃப்ரெண்ட்லி ஏபிளாக இருந்தாக்கா நாற்பத்தி ரெண்டு, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஐம்பது அப்படின்னு சொல்லி ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த food safety food safety department பொறுத்தவரை எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சீனியர் அனலிஸ்ட் போஸ்டிங்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா டிகிரி டிகிரி சயின்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா chemistry, biochemistry, food technology or food and drug with experience for இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா லெஸ் தென் ஃபோர் இயர்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஃபுட் இல்லைன்னா ட்ரக்ஸ், அதாவது மெடிசன் சம்மந்தப்பட்ட துறையிலையோ அல்லது உணவு சம்மந்தப்பட்ட துறையிலையோ ஒரு நான்கு வருட அனுபவம் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் டிகிரி, அதாவது வித் இது இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கெமிஸ்ட்ரின்னு இருக்குன்னா கெமிஸ்ட்ரியில் டிகிரி முடிச்சுட்டு ப்ளஸ் ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் வச்சுருக்கணும். இது வந்து டிகிரிக்கு. இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கணும். பிஜி முடிச்சிருந்தாக்க நீங்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்கு பிஜி முடிச்சிருந்தால் நீங்கள் டூ இயர்ஸ் அனலிஸ்ட்டாக வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும், வச்சுருந்தா விண்ணப்பிக்கலாம். ஏஜ் பார்த்தாச்சு.
ஓகே, அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இதில் எலிஜிபிலிட்டி என்னென்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் லாங்குவேஜ் வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்க போது அப்ஜெக்டிவ் டைப் வந்து கொஷின்ஸ் இருக்குது. தமிழில் பார்த்திங்க அப்படின்னாக்கா மேக்ஸிமம் மார்க் ஐம்பது மார்க்கு. அது மட்டும் இல்லாமல் சப்ஜெக்ட் மார்க் வந்து அனலிஸ்ட் பற்றின கொஷின்ஸ் நூறு கொஷின்ஸ். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா என்ன ரேஷியோவில் என்ன பர்சன்டேஜில் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மார்க்ஸ் ரேஷியோவும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அப்புறம் விண்ணப்பிக்கும் போது ஃபோட்டோ எந்த சைஸில் இருக்கணும், சிக்னேச்சர் எப்படி இருக்கணும், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்க அப்படின்னாக்கா உடனடியாக விண்ணப்பிச்சிருங்க. ஏன்னாக்கா ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதியோட கடைசி தேதி முடிய போகுது என்ற அப்டேட்டோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மேலும் அரசு வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட முக்கியமான புதிய புதிய அப்டேட்டுகள் உடனடியாக எந்த அப்டேட் வந்தாலும் நான் தெரிவிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.